அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் குயிக்காக ஒரு சட்னி ரெசிபி பார்த்துடலாமா? கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு கை ஃபுல்லாக உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து நல்லா பொரிஞ்சு வர்ற அளவு வறுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌனாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 4-5 பல் பூண்டு, 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணது, 4 பெரிய தக்காளி, ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை கருவேப்பிலை, ஒரு 4-5 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே உப்பு, மஞ்சள்தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னிக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடுங்க. மூடி ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஓரளவு நல்லா குக் ஆகிடணும். உங்களுக்கு இஞ்சியோட டேஸ்ட் பிடிக்கும்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு அரை மூடி தேங்காவை கட் பண்ணி ஜாரில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா காற்றுல ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் தேங்காய் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த சட்னியை போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க, சட்னி மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா அதை தாளிச்சிக்கலாம், இல்லாட்டி அப்படி கூட சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இது தோசை, இட்லிக்கெலாம் ரொம்ப நல்ல காம்பினேஷன். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு அரைச்ச கிளிப் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் டைமில் நம்மளுக்கு சீக்கிரமாக ஒரு கார சட்னி செய்யணுன்னா இது ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு என்னென்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் அதெல்லாம் போடுறேன். Thanks for வாட்சிங். See you in next video.